Hi friends, welcome to our channel Aathichoodi TNPSC Academy. நான் உங்க பரத். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மாறல் கணக்குகள் டாபிக்ல எதிர்மாறல் கான்செப்ட் பேஸ் பண்ணி சம்ஸ் பார்க்க போறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
ஃப்ரெண்ட்ஸ், 7th first term புக்கில் Exercise - 4.3 இருக்கிற சம்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம எதிர்மாறல் கான்செப்ட் பேஸ் பண்ணி ஒரு 4 வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கலாம், கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அது பார்த்ததுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ரைட்டுங்களா? ஸோ டைரெக்டாக வாங்க கொஷின் போயிடலாம். கொஷின் நம்பர் 11. 10 விவசாயிகள் 21 நாட்களில் நிலத்தை உழுது முடிக்கின்றனர் எனில் கமா அதே நிலத்தை 14 விவசாயிகள் எத்தனை நாட்களில் உழுது முடிப்பர்? ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க, சிம்பிளான ஒரு கொஷின். 10 விவசாயிகள் சேர்ந்து 21 நாள்ல ஒரு நிலத்தை உழுது முடிக்கிறாங்க அப்படின்னா 14 விவசாயி சேர்ந்தா அந்த நிலத்தை எத்தனை நாள்ல உழுது முடிப்பாங்க? இதுதான் கொஷின். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கொஷின். விவசாயிகளோட எண்ணிக்கை பாருங்க, 10லிருந்து 14 அதிகரிக்குது. ரைட்டா? ஆட்கள் அதிகரிக்க அதிகரிக்க கண்டிப்பா நாட்கள் என்ன ஆகும்? குறையும். நம்ம நிறைய இடத்துல சொல்லியிருப்போம், நாட்கள் நாட்கள் அப்படின்னாலே அது கண்டிப்பா இப்படிதான் இருக்கும், எதிர்மாறல் கான்செப்ட்ல தான் இருக்கும்னு சொல்லியிருக்கோம். ரைட்டா? சரி, இப்போ எதிர்மாறல் என்ன பண்ணும்? எதிரெதிராக இருக்க நம்பரை பெருக்கிக்கணும். ஸோ 10 × 21 = 14 × x. பாருங்க, 7 × 2 7 × 3, 2 ஒரு தடவை, 2 5 தடவை, 1 × x x, 5 3 15. So 14 விவசாயி அந்த நிலத்தை எத்தனை நாள் உழுது முடிப்பாங்க? 15 நாள்ல உழுது முடிப்பாங்க. ரைட்டா? ரொம்ப ரொம்ப பேசிக்கான ஒரு கொஸ்டின். ரைட், வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் 12. ஒரு வெள்ள நிவாரண முகாமில் 80 நபர்களுக்கு தேவையான உணவு 60 நாட்களுக்கு போதுமானதாக உள்ளது. Full stop. 10 நாட்களுக்கு பின்னர் கமா 20 நபர்கள் அந்த முகாமில் வந்து சேர்ந்தார்கள் எனில் கமா அவ்வுணவு எத்தனை நாட்களுக்கு போதுமானதாக இருக்கும்? இந்த கொஸ்டினை ஃபர்ஸ்ட் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு முகாமில் ஆரம்பத்தில் 80 பேர் ஒரு முகாமுக்கு போறாங்க. இந்த 80 பேர்த்துக்கு கரெக்டா 60 நாட்களுக்கு தேவையான உணவுப் பொருள் கொடுத்து அனுப்பிச்சாச்சு. 80 பேர் இன்னைக்கு கேம்ப், இன்னிலிருந்து கேம்ப் இருக்கிறாங்கன்னா இன்னிலிருந்து 60 நாட்களுக்கு தேவையான உணவுப் பொருள் அவங்ககிட்ட இருக்கு. இது எப்படி சார் அப்படின்னா, இப்போதான் நம்ம வீட்டில் 4 பேர் இருக்குன்னா கரெக்டாக 4 பேத்துக்கு அம்மா சமைக்கிறாங்களே, அந்த மாதிரி 80 பேர்த்துக்கு கரெக்டாக 60 நாட்களுக்கு எவ்வளவு தேவையோ அதை மட்டும் தான் கொடுத்து அனுப்புறாங்க. அப்படின்னா நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு நாள் உணவு முடிஞ்சிருக்குல்ல, எல்லாருமே 80 பேர் சாப்பிட்டுருப்பாங்கல்ல. அப்போ 10 நாள் கழிச்சு 20 பேர் வராங்க. அந்த 20 பேர் வர்றது அப்புறம் பார்த்துக்கலாம். 10 நாளுக்கு பிறகு தானே வராங்க. அப்ப அந்த 10 நாள் வரைக்கும் இவங்க சாப்பிடாம இருந்திருப்பாங்களா? சாப்பிட்டுருப்பாங்கல்ல. அப்ப இந்த 60 நாள்ல 10 நாள் உணவை சாப்பிட்டு முடிச்சிருப்பாங்க.
அப்ப இந்த 80 பேத்துக்கு இன்னும் எத்தனை நாளைக்கு உணவுப் பொருள் இருக்கு? 50 நாளுக்கு இருக்கு. ரைட்டா? இந்த ஸ்டேஜ்ல ஆல்ரெடி 80 பேர் இருக்கிற முகாமுக்கு இன்னொரு 20 பேர் வந்துடுறாங்க. அப்பனா இனிமே அந்த முகாம்ல மொத்தமா எத்தனை பேர் இருப்பாங்க? 100 பேர். எப்போ 80 பேத்துக்கு 50 நாட்களுக்கு தேவையான உணவுப் பொருள் இருக்கிற அந்த சமயத்துல தான் இந்த 20 பேர் எக்ஸ்ட்ரா வந்தாங்க. இப்ப 100 பேர். அப்ப இப்ப நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் இந்த கொஸ்டினை? 80 பேர் 50 நாள் சாப்பிட வேண்டியதை 100 பேரா இருந்தா எத்தனை நாள்ல சாப்பிட்டு முடிப்பாங்க? ரைட்டா? இந்த பிராக்கெட்ல இருக்கிறதும் இந்த பிராக்கெட்ல இருக்கிறதும் இந்த நம்பரும் இந்த நம்பர் எப்படி வந்துச்சுன்னு தெரிஞ்சிருக்காங்க மட்டும்தான். அதெல்லாம் இப்ப நம்ம சம்மில் எடுத்துக்க போறது இல்லை. இப்ப பாருங்க, 80 நபர்கள் 100 நபர்கள், நபர்களின் எண்ணிக்கை என்ன ஆகுது? அதிகரிக்குது. ரைட்டா? சரி, இப்ப நாட்கள் என்ன ஆகும்? ஆட்கள் நாட்கள் என்ன சொல்லியிருக்கோம்? கண்டிப்பா எதிர்மாறல் அப்படின்னு சொல்லியிருக்கோமா? ரைட். எப்படி சார் அப்படின்னா பாத்துக்கோங்க, 80 பேர்த்துக்கு 50 நாள் வரைக்கும் இருக்கும். அதை 100 பேரா சேர்ந்து சாப்பிட்றப்போ, இப்போ நம்ம வச்சிருக்கோம் 4 பேத்துக்கு வச்சிருக்கோம், திடீர்னு இன்னொரு 4 பேர் வந்துட்டா பத்துமா பத்தாது. அந்த மாதிரி புரிஞ்சுக்கோங்க. 80 பேர்த்துக்கு 50 நாட்களுக்கு தேவையான உணவு இருக்கு. 100 பேரா சேர்ந்து சாப்பிட்றப்போ 50 நாளோட அதிகம் சாப்பிட முடியுமா? 50 நாளைக்கே வராது, கம்மியாயிரும் இல்லையா? ஸோ அப்போ ஆட்கள் அதிகரிக்குது, நாட்கள் குறையுது, எதிர்மாறல். எதிரெதிராக இருக்க நம்பரை பெருக்கிக்கோங்க. அப்போ 80 into 50 equal to 100 into X. பாருங்க, 50 ஒரு தடவை, 100 ரெண்டு தடவை, 2 ஒரு தடவை, 40 தடவை. So 1 into X X, 40 into 1 40. அப்போ 100 நபர்கள் சேர்ந்து அந்த சாப்பாடை எத்தனை நாள சாப்பிட்டு முடிப்பாங்க அப்படின்னா 40 நாள்லயே முடிச்சிருவாங்க. ரைட்டா? அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கொஸ்டின். ரைட், வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் 13. 6 நபர்கள் ஒரு வேலையை 12 நாட்களில் செய்து முடிக்கின்றனர். Full stop. 2 நாட்கள் கழித்து மேலும் 6 நபர்கள் வந்து சேர்கிறார்கள் எனில் கமா அவ்வேலையை செய்ய எத்தனை நாட்கள் எடுத்துக்கொள்வார்கள்? ஸோ கவனிங்க, 6 பேர் ஒரு வேலையை 12 நாள்ல செஞ்சு முடிப்பாங்க. ரைட்டா? அதுக்கப்புறம் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்கான்? 2 நாள் கழிச்சு, இன்னும் 2 நாள் கழிச்சு இன்னொரு 6 பேர் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்துட்டா அந்த வேலை எத்தனை நாள முடியும் அப்படின்னு கேட்கறாங்க. ரைட், இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? இப்போ இந்த 6 பேர் வந்து நம்ம கிட்ட வந்து நாங்க ஒரு வேலையை செய்யறோம், எங்களுக்கு 12 நாள் டைம் கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. ரைட், அப்ப நாமளும் சரின்னு கொடுத்தாச்சு. இப்ப நாளைக்கு தான் முத நாள் வச்சுக்கோங்க. அப்ப முத நாள் அந்த 6 பேர் வந்து அந்த 6 பேர்த்தால அந்த ஒரு நாள்ல எவ்வளவு வேலை செய்ய முடியுமோ அதை கண்டிப்பா கம்ப்ளீட் பண்ணணும் தானே. அப்பதான் அதே மாதிரி கம்ப்ளீட் பண்ணி 12 நாள்ல பேசினபடி அந்த வேலையை முடிக்க முடியும். அப்போ மொதல் 2 நாள் கழிச்சு தானே இன்னொரு 6 பேர் வராங்க. அப்ப அவங்க வர்றதுக்குள்ள இந்த 12 நாள் வேலையில 2 நாள் வேலையை கண்டிப்பா இவங்க கம்ப்ளீட் பண்ணிருப்பாங்களா? அப்ப இன்னும் இந்த 6 பேர்த்துக்கு எத்தனை நாள் வேலை பெண்டிங் இருக்கும்? 10 நாள் வேலை பெண்டிங் இருக்கும். ரைட், இப்ப 2 நாள் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ ஆல்ரெடி நம்ம கிட்ட ஒரு 6 பேர் இருந்தாங்க. இன்னும் எத்தனை பேர் புதுசா வராங்க? 6. அப்ப 6 + 6 இனிமே எத்தனை பேர் இருப்பாங்க? 12 பேர். அந்த வேலையை எத்தனை நாள முடிப்பாங்க? இப்ப கொஸ்டின் நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
6 பேர் 10 நாள்ல செய்ய வேண்டிய வேலையை 12 பேரா வந்தா எத்தனை நாள்ல முடிப்பாங்க? இதுதான். ஸோ போன கொஸ்டின்லேயே சொன்ன மாதிரி தான் இந்த பிராக்கெட்ல இருக்கிறது இந்த நம்பர் இந்த நம்பர் எப்படி வந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான். மற்றபடி அதை நம்ம சம்பளம் யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ கவனி, 6 12 ஆட்களோட எண்ணிக்கை என்ன ஆகுது அப்படின்னா அதிகரிக்குது. ஆட்கள் அதிகரிச்சா கண்டிப்பா நாட்கள் என்ன ஆகும்? குறையும். ஆட்கள் நாட்கள்னாலே நம்ம என்னன்னு சொல்லியிருக்கோம், அது எதிர்மாறல், இன்டைரக்ட் ப்ரொபோர்ஷனா மட்டும் தான் இருக்கும்னு சொல்லியிருக்கோம். ரைட்டா? ஸோ எதிர்மாறல் என்ன பண்ணலாம், எதிரெதிராக நம்பரை பெருக்கிக்கோங்க. ஸோ 6 × 10 = 12 × x. 6 ஒரு தடவை, 12 ரெண்டு தடவை, 2 ஒரு தடவை, 10 5 தடவை. ஸோ 1 × 5 5, 1 × x x. அப்போ 12 பேர் சேர்ந்தா அந்த வேலை எத்தனை நாள்ல முடியும்? 5 நாள்ல முடிஞ்சிடும். ரைட்டா? ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். ரைட்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ உங்களை வந்து மீட் பண்றேன். பை.